பெண் குழந்தைங்க, ஆண் குழந்தைங்க யாராக இருந்தாலும் ஒரு சின்ன பிள்ளைகிட்ட நாம கேட்கிற கேள்வி, பேட் கேர்ளா குட் கேர்ளா, பேட் பாயா குட் பாயா இப்படின்னு கேட்டா அந்த குழந்தை குட் கேர்ள் குட் பாய் அப்படின்னு சொல்றதுக்காக தன்னை வந்து ஒரு நல்ல மாதிரி வெளிப்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்படும். அப்படிதான் நாம சொல்லி கொடுத்துருக்கோம், சொல்லி வளர்ப்போம். ஆனா இப்போ ஒரு படம் BAD GIRL அப்படின்ற பேர்ல ஒரு படம் வெளிவரப்போகுது. அதற்கான ட்ரெய்லர் இப்போ பரவலாக சோசியல் மீடியால பேசப்படுகிற ஒரு படம். என்ன அந்த ட்ரெய்லரு அப்படி என்னன்னு பார்த்தா வாய் கூசுது, கண்ணு பார்க்க முடியல, அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. பெரியவங்க வீட்டுல இருக்கக்கூடிய தாய்மார்கள் வயிற்றுல புளிய கரைக்கிற மாதிரி அப்படி ஒரு படம். என்ன வேணாலும் பண்ணலாம், தன்னுடைய ஆசையை கட்டுப்படுத்தாமல் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்றதுக்கான படம். மொத்தத்துல பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக இருக்கக்கூடிய படம். இன்னைக்கு வளரக்கூடிய பிள்ளைங்களை நாசம் பண்ணுவதற்கான படம். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பெண்கள்னா பிராமண பெண்களை குறிவைத்து எடுக்கப்பட்ட படம். பெண்கள் முன்னேற்றம் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. முன்னேறி முன்மாதிரியாக இருக்கக்கூடிய பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவர்களை எல்லாம் வைத்து அவர்களுடைய கதைகளை அடிப்படையாக வைத்து படம் எடுக்கலாம். ஆனா நாசமா போறதுக்கான வழிகளை தேடி இப்படிதான் இருக்கணும்னு எடுத்து காமிக்கிறாங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? இவர்கள் இயக்குனர்களா இல்ல சமுதாயத்தை வந்து சீரழிக்கணும்னு கங்கணம் கட்டி அலையக்கூடிய நபர்களா? வெற்றிமாறன் அவர்கள் எப்படி நல்ல மாதிரி படம்லாம் எடுத்திருக்கீங்க? ஜாதி ஒழிப்பு, ஜாதி மறுப்புன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ஜாதியை மட்டும் குறிவைத்து இப்படி ஒரு படம் எடுக்க காரணம் என்ன? இந்த படத்தை இயக்கியதும் ஒரு பெண். எப்படிமா உங்களுக்கு இப்படி ஒரு மனசு வந்துச்சு? இனிமேல் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில அந்த பொண்ணு அந்த நேரத்துல ஏன் உட்கார்ந்து இருந்ததுன்னு நாங்கெல்லாம் பேசிக்கிட்டோம். தவறு நடந்தது உண்மை, ஆனா அந்த நேரத்துல அந்த பிள்ளை அங்க உட்கார்ந்து இருக்க கூடாது. இந்த படம் பார்க்கக்கூடிய தாய்மார்கள் இப்படி ஒரு படத்தை எடுத்துட்டு இந்த பிள்ளைங்க பார்த்துட்டு நாளைக்கு இதை முன்மாதிரியா எடுத்துக்கிட்டு ஆண்கள் கூட பழகுனா அந்த பிள்ளையோட வாழ்க்கை என்ன ஆகும்? ஆக மொத்தத்துல பெண்களை சீரழிப்பதற்காக, சமூக சீர்கேடுக்காக எடுக்கப்பட்ட இந்த bad girl is a bad movie யாருமே பார்க்க கூடாது, இது வெளியே வரக்கூடாது. அந்த பாரதியார் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்ற ஒரு விஷயத்தை மாத்தி ஆணுக்கு பெண் நிகர்னு போராடிய பாரதியார் கவிதைகளை கொட்டினார் பெண்கள் முன்னேற்றத்திற்காக. அவரு இன்னைக்கு இருந்திருந்தா கண்டிப்பாக ரத்த கண்ணீர் வடிச்சிருப்பார் இந்த படத்தை பார்த்தா. படத்தை இயக்குனவர்களும் தயாரித்தவர்களும் இதற்கு ஆதரவு தெரிவித்தவர்களும் உங்க வீட்டுல பொம்பளை பிள்ளை இருந்தா இப்படி போமான்னு சொல்லி அனுப்புவீங்களா? இதுதான் நாங்க தாய்மார்களாக வைக்கக்கூடிய கேள்வி உங்களுக்கு.